வெத்து வேட்டுகள், டெபாசிட் வாங்க முடியாத கார்த்தி சிதம்பரம். ஆனால் மோடியை மைனஸ்ன்னு ஜெயக்குமாரும் எடப்பாடி பழனிசாமியும் சிவி சண்முகம் சொல்கிறாங்க.
கூட்டணி பேசுறதுக்கு யாருமே வரலன்னு அந்த கட்சி சீனியர் ஒருத்தர் கமெண்ட் அடிச்சதா கூட தகவல் வருது.
கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை. என்னெல்லாம் ஆட்களை வச்சு டயலாக் விட்டீங்க. கோயில்பட்டி கூட்டத்தை பார்த்தீங்களா? seeman உக்கு பல அம்சங்களில் seeman உக்கு வாக்கு வங்கி கூடுறதுக்கான சூழல்கள் வந்து பிரகாசமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி கூட யாரும் கூட்டணி போக மாட்டாங்க. அன்புமணி போகலாம், 10+1 கேட்பார். பன்னீர்செல்வத்தை நீக்கினதன் விளைவா எடப்பாடி பழனிசாமி அதள பாதாளத்துக்கு போயிட்டாருங்கிறதா உண்மை.
ops அந்த மாதிரி வாக்கு வங்கி அரசியல்ல தன்னுடைய பலத்தை நிரூபிக்கல. அப்படி இருக்கும்போது அவரை நீக்கினது எப்படி பெரிய மைனஸ் நம்ம எடுத்துக்க முடியும்?
அவர் அப்பவே சசிகலாவுக்காக ரிசைன் பண்ணலன்னா காமராஜ் மாதிரி பெரிய தலைவராக இருப்பாருன்னு நம்ம சொன்னோம். அண்ணாமலையை பொறுத்தவரை ரெட்டைலைக்கு சீட்டு இல்லாமல் எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லைன்னு ஊழல் எடப்பாடி, திருநீரை அழிச்ச எடப்பாடின்னு அவர் ஊமை குத்துவும் ஓங்கி அடியும் அடித்து தள்ளிட்டு இருக்கிறாரு. போச்சா போச்சா ஒன்றும் இல்லையா, ஒத்தியாள் ஆச்சா, லெட்டர் பேடு போச்சா, அப்படிதான் சவுக்கு சங்கர் வந்து கிண்டல் அடித்து நக்கல் அடித்து பண்ணார். வாக்கு கூடணும்னா மோடிக்கு கூடலாம்,
தமிழ்நாட்டில்
கிளைம் தான். மேற்கு மாவட்டத்தில் ஒரு டஃப் இருக்கும், ரெண்டு அண்ணா எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு டஃப் இருக்கும். விட்டனா பாரும் பாரு அண்ணாமலை, அதில் ஜெயித்து காட்டிட்டாருன்னா அண்ணாமலை எழும்பிடுவார்.
அஸ் ஆஃப் now திமுக கூட்டணி 35 இடங்களை பிடிக்கும்னு எடுத்துக்கலாமா?
35க்கு வந்து நீங்கள் சொல்கிறத நான் வந்து மறுத்து பேசுகிறதுக்கு என்கிட்ட டேட்டா இல்லை.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நாடாளுமன்ற தேர்தல் ஃபீவர் ரொம்ப அதிகமாகவே இருக்கு அரசியல் கட்சிகள் மத்தியில். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ரொம்ப களைகட்டி வேகமாக நடந்துட்டு இருக்குது. இப்போ திமுக தரப்புல காங்கிரஸ் போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அவங்க வந்து விருப்பப்பட்டியல்னு ஒரு 15 தொகுதிகளை கொடுத்திருக்கிறதாகவும் பாண்டிச்சேரியோடு சேர்த்து 12 தொகுதிகளை கேட்கிறதாகவும் தகவல் வருது. ஆனால் திமுக தரப்புல 7+1 8 அப்படிங்கிறது அவங்களுடைய முடிவு அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு, எப்படி போகும் இது?
வெற்றி பெற்ற தொகுதியெல்லாம் காங்கிரஸ் வாங்கிடுவாங்கன்னு கருதுறேன். ஏன்னா ஒரு கட்சியை கூட்டணியில் வைக்கும்போது அந்த கட்சியினர் வந்து மனம் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி தான் அந்த கூட்டணியை வைக்க முடியும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் 8 தொகுதி, புதுச்சேரியில் ஒரு தொகுதி வெற்றி பெற்ற காங்கிரஸுக்கு வெற்றி பெற்ற தொகுதிகளை கொடுக்கறது தான் சரியாக இருக்க முடியும். ஒருவேளையில் மக்களவைத் தேர்தலில் சீட்டை குறைச்சா கூட காங்கிரஸ்காரங்க ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்துக்கும் காங்கிரஸ் கூட்டணி வேணும்னு எதிர்பார்க்கிறார். அவர் ஜோதிபாஸ் மாதிரி இந்த கூட்டணி அப்படியே கொண்டு போகணும்னு நினைக்கிறார். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். மற்றவங்க 25 சீட்டு காங்கிரஸ் வந்துருவாங்க, 5 சீட்டுக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பொய்யாட்டு ஆயிடுச்சு. நாம் சொன்னது அதில் சரியாட்டு ஆயிடுச்சு. மனச்சாட்சி உள்ளவங்களுக்கு நாம் பிடிக்குது பிடிக்கலைங்கிறது வேறு விஷயம். நாம் சொல்கிறது நாளைக்கு சரியாக வரணும், 10 கெட்டு கரெக்டாக இருக்கணுங்கிற அடிப்படையில் நாம் பேசுகிறோம். அந்த அடிப்படையில் என்னோட லாஜிக் என்னென்னா, ஸ்டேட்டஸ்கோ இந்த அணியில் ஸ்டாலின் பண்ணிடுவார் நான் கருதுகிறேன். ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் ஒரு எம்பி சீட்டுக்கு 3 எம்எல்ஏ கொடுப்பான்னு சொன்னேன். 8 எம்பி சீட்டுக்கு 24 எம்எல்ஏ ப்ளஸ் ஒரு எம்பி அவங்க தோத்தாங்கன்னு போது 25 கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து 8 ஜெயித்திருப்பாங்க, 8ஐயும் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் பாண்டிச்சேரி ராஜ்யசபா தான் கொடுக்குறாரு. அவர் எதிர்த்த ப சிதம்பரத்துக்கு கூட கொடுத்துட்டாரு, எதுக்கு எதிர்ப்புன்னு. அது மாதிரி கார்த்திக் சிதம்பரத்துக்கும் சீட்டு அப்படி அடிப்பாருன்னு நினைக்கல. ஏன்னா அடித்தா ஏதாவது சத்தம் போடுவார், பத்திரிகைகளுக்கு 4 நாள் செய்தி ஆவும்பாங்க, அது என்னத்துக்குங்கிற மாதிரி. அதுவும் அது காங்கிரஸ் தான் முடிவு பண்ணணும். அந்த குறி வச்சு அந்த சீட்டெல்லாம் பண்ணுவாருன்னு நான் நினைக்கல. ஏன்னா ஸ்டாலினுக்கு நேச்சரும் அப்படி தான் இருக்குது. இப்போ ஜெயலலிதா அம்மையார் 2004ஆம் ஆண்டு பாஜக கூட்டணி வரும்போது இலக்கணேசன் எம்பிஐ தலைவராகிடக்கூடாதுன்னு நினச்சாப்புல, திருநாவுக்கரசு அண்ணன் எம்பிஐ தலைவராக நினச்சாப்புல. அப்போ புதுக்கோட்டை கிடையாது, தென் சென்னை கிடையாதுன்னு அவங்க சொல்லிட்டாப்புல. இலக்கணேசன் தியாகம் பண்ணார், திருநாவுக்கரசு ராஜ்யசபா கொடுத்தாங்க கட்சி. இப்போ இலக்கணேசன் கவர்னர் ஆயிருக்கார், ஓகே, அவர் பண்ண தியாகத்துக்கு அது. ஸோ ஜெயலலிதா அந்த இடத்துக்குள்ள என்ன அரசியல் பண்ணாங்கன்னா, தனக்கு பிடிக்காதவங்க இங்கே எம்பி ஆகக்கூடாதுன்னு பண்ணாப்புல. இது மு க ஸ்டாலின் இந்த அணி தொடரும்னு நினைக்கிறாரு. ஜோதிபாசு மாதிரி ஒரு ஸ்டேட்ஸ்மேன் மாதிரி, ப்ரூடண்டான அரசியல்வாதி மாதிரி, கலைஞரை விட புத்திசாலித்தனமான அரசியல்வாதின்னு தான் எதிர்காலம் தன்னை பாராட்டணும்னா கலைஞர் மாதிரி எடுத்தங்கழுத்தன்னு மத்திய மந்திரி பதவிக்கு அணியை மாற்றுறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு அதை ஜஸ்டிஃபை பண்ணதுக்கு உடன்பிறப்பு அப்படி இப்படி என்னத்தையும் பண்ணிக்கிட்டு துரோகி பெருசு, துரோகியோட எதிரி, எதிரியோட துரோகி மோசம், ஏதாவது டைலாக் விட்டுக்கிட்டு அவர் சமாளிப்பார். ஸ்டாலின் இன்னைக்குள்ள மாடர்ன் இதில் அது சமாளிக்க விரும்பவும் இல்லை, சமாளிக்கவும் முடியாது. இன்னைக்குள்ள வலைத்தள புரட்சியில் எல்லாருக்கும் எல்லாமே தெரியுது. அதனால் சமூகங்கள் எவ்வளவுக்குள்ள பொலிட்டிக்கல் அவேர்னஸ் ஆகிட்டாங்க, ஒவ்வொரு சமூகமும் பொலிட்டிக்கல் அவேர்னஸ் ஆகிட்டாங்க. இது வந்து கேபி முனுசாமிக்கும் சிவி சண்முகத்துக்கும் இதை சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஸோ மு.க. ஸ்டாலின் வந்து ஸ்டேட்டஸ்கோவை கண்ணி பண்ணுவார் நான் கருதுகிறேன். ஒவ்வொருத்தரும் கிளைம் பண்ணுவாங்க, அவங்க திமுக குறைப்பாங்க, அவங்க கூட்டுவாங்க. கடைசியில் இது ஒருத்தர் கூட்டி ஒருத்தர் குறைச்சா அது மன வருத்தங்கள் வரும்னு சொன்னதுனால எல்லாத்துக்கும் ஸ்டேட்டஸ்கோ 2019 மாதிரி பண்ணிடுவோன்னு அவர் சொல்லுவார். கமலஹாசன் இருக்கிறாரு, கமலஹாசனை எப்படி டீல் பண்ணுறாருன்னு தெரியல,
இந்த ஐஜேகேக்கு கொடுத்த சீட்டை கொடுப்பாங்களோ ஒரு சீட்டு?
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கமலஹாசனும் குறிப்பிடத்தக்க வாக்கு வலிமை காட்டியிருக்கிறாரு. ஈரோடு கிழக்கில் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. மக்களவையில் 3.7, சட்டமன்றத்தில் 2.5 இது பண்ணியிருக்கிறாரு. இவங்களை முடிச்சுக்கிட்டு கமலஹாசன்ட்ட வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இருக்கிறவங்கள அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கிறதுல அவர் தெளிவான ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறார்.
இப்போ வெற்றி பெற்ற தொகுதிகளை அப்படியே கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து சிவகங்கையில் வந்து இந்த முறை திமுகவே போட்டி போட போகிறதா ஒரு தகவல் வருது. ஏன்னா அவங்க சர்வே பண்ணப்போ கார்த்திக் சிதம்பரம் பெர்ஃபார்மன்ஸில் வந்து திருப்தி இல்லை அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி இன்னொரு தொகுதி தேனி அப்படிங்கிறாங்க. தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு அங்கே சீட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் இந்த முறை தேனி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது.
அது சோனியாவும் மு.க. ஸ்டாலின் பேசி முடிவு பண்ணிக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு சோனியா இன்சிஸ்ட் பண்ணி ஏதாவது சொன்னாங்கன்னா அதை ஸ்டாலின் கேட்டுக்குவார். சோனியா ஸ்டாலின்கிட்ட எதிர்பார்க்கிறது நீங்கள் அவங்க மகன் ராகுல் காந்தியை பிரதமராக சொல்லணுங்கிறது தான். அது கடைசி கட்டத்தில் ஸ்டாலின் சொல்லிடுவார்னு நினைக்கிறேன். 2004 சோனியா காந்தி பிரதமர்னாங்க, லாபம் தான். 19 ராகுல் காந்தி பிரதமர்னா லாபம் தான். இப்போ கரும்புதிங்க கூலி மாதிரி ராகுல் பிரதமருங்கிறத டெஃபர் பண்ணி வச்சுக்கிட்டு சோனியா தரப்பை வந்து சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்கக்கூடிய நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. அந்த சூழ்நிலையில் எம்பி டிக்கெட்டை குறைச்சா கூட காங்கிரஸ் கேட்கும்னு நான் கருதலை.
எட்டு சீட்டை ஒத்துக்குவாங்கன்றீங்க.
பட் ஸ்டாலின் என்ன பார்ப்பாருன்னா, ஸ்ட்ரீட் அப்படி கொடுத்தா தான் நாளைக்கு அசம்பிளிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகும். என்ன கொடுத்தோமோ அதை கொடுத்தா தான் ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகும், அல்லது ஓட் டிரான்ஸ்ஃபரபிலிட்டியில் பிரச்சனை வரும்னு ஸ்டாலின் யோசிப்பார். அந்த வகையில் நான் ஸ்டேட்டஸ்கோ முடிஞ்ச தான் அங்கே நடக்கும்னு நான் பார்க்குறேன். சீட்டு மாற்றுறதுங்கிறது வந்து காங்கிரஸ் தலைமைக்கும் திமுக தலைமைக்கும் இடையில உள்ளது. சில சீட்டுக்கு காங்கிரஸ் தலைமை அப்படி நம்ம ப்ரெஷர் பண்ணி கேட்கலன்னா ஸ்டாலின் விட்டுருவார். காங்கிரஸ் தலைமை ப்ரெஷர் பண்ணுறாங்க, எங்களுக்கு கார்த்திக் சிதம்பரத்துக்கு கொடுத்தான் தீரணும், சிதம்பரத்துக்கு கொடுத்தான் தீரணும், அவர் அல்லது இந்திய அளவில் கெடுப்பார், மேனிஃபெஸ்டோ கமிட்டியில் போட்டிருக்கேன், அவர் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு அட்வொகேட்டை ஆர்கியூ பண்ணக்கு தேவை, அதை நம்ம செய்யலைன்னா அவர் வந்து பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணுவார், உள்ளடி வேலை பார்ப்பார், நான் அவமானப்படுத்தப்பட்டேன், என் ஜாதிக்கு அவமானம், என் குலத்துக்கு அவமானம், என்னத்தையா ஒருக்கா அப்படியெல்லாம் சொல்லி இருந்தார். மூப்பனார் தான் அரசியலில் விட்டு விலக இருந்தவரை ஒரு யங் ஸ்டேஜில் காப்பாற்றி எடுத்து அரசியலில் இது பண்ணார். பெரிய டெபாசிட் போன கார்த்திக் சிதம்பரம்லாம் தன்னை டி.கே. சிவகுமாருக்கு இணையாக பொய் பொய்யா ஊடகத்தில் ஆளை பிடிச்சி ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்படியும் ஏதாவது செய்வாங்க, அவங்க கரைச்சல் கொடுப்பாங்க, நாய்ஸ் ஏற்படுத்துவாங்க. சரி இருந்துட்டு போட்டுன்னு அக்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ அதுதான் ராஜ கண்ணப்பன் சொல்கிறாரோ?
ராஜகண்ணப்பன் அதை மீன் பண்ணலாம். ஏன்னா திடீர் திடீர்னு அவங்கெல்லாம் வந்து சசிகலாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
திடீர் திடீர்னு எடப்பாடிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. வெத்து வேட்டுகள், டெபாசிட் வாங்க முடியாத கார்த்தி சிதம்பரம், டெபாசிட் கிடைச்சா அவங்களுக்கு என்ன பெரிய இளைஞர்கள், அது இது 67க்கு பிறகு உள்ள காங்கிரஸ் புண்ணாக்கு தெருப்புழுதிலாம் ஓவர் டயலாக், பிக் மவுத்துடு டயலாக் கூட என்ன தகுதி இருக்குது உங்களுக்கு? கன்னியாகுமரி தொகுதியில் டெபாசிட் கிடச்சி வசந்தகுமாருக்கு, கார்த்திக் சிதம்பரத்துக்கு டெபாசிட் கிடையாது. டெபாசிட் இல்லாமல் பத்திரிகையாளர்களை பிடிச்சி செய்திகளை வெளியிட்டு தங்களை பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கிட்டதுக்கு என்ன இருக்குது? பட் இதை ராகுல் காந்தி அக்செப்ட் பண்ணிட்டாரு, ஸ்டாலின் அக்செப்ட் பண்ணிட்டாருன்னா அவங்களுக்கு அது கிடச்சி போகும், அக்செப்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சென்ற முறை வெற்றி பெற்றிருக்கிறார் அவரு, டெபாசிட் கிடைக்கல அப்படி.
டெபாசிட் தனிச்சு நிற்கும் போது கிடைக்கலங்கிறதா சொன்னேன். சென்ற முறை அவர் நின்னாலும் ஜெயித்திருக்கோம், இவர் அழகிரி அண்ணன் மாநில தலைவர் நின்னாலும் கிடைச்சிருக்கோம், நாசே ராமச்சந்திரன் நின்னாலும் ஜெயித்திருப்பாங்க. யார் நின்னாதான் ஜெயித்திருக்க மாட்டாங்க. ஒரு முத்தரையர் கம்யூனிட்டியை காங்கிரஸுக்கு இலவசமாக ஓட்டு போடக்கூடிய ஒரு முத்தரையர் கம்யூனிட்டியை விட்டால் கூட ஜெயித்திருப்பாங்க. அப்போ நீங்கள் முத்தரையர் ஓட்டை இலவசமாக வாங்கி கார்த்தி சிதம்பரம் வந்து சமூக நீதியை சூறையாடுறாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்த கட்சி அங்கே பேசுது, இதெல்லாம் வரத்தானே செய்யும். காங்கிரஸ் அப்படித்தானே எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. உழவங்கோட்டில் விஜயதரணியை வச்சு நாடார்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, அங்கே வன்னியர்களை கிருஷ்ணகிரியில் ஏமாத்திட்டு இருக்காங்க, தருமபுரிலையும் வன்னியர்களை ஏமாத்துறதுக்கு காங்கிரஸ் யாரையா வச்சு ஒரு அரசியல் பண்ணோம். என்ன செய்யறது? கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷன் அவங்களுக்கு இருக்குது. ராகுல் காந்தி குடும்பத்துக்கு, இந்திரா காந்தி குடும்பத்துக்கு முக்குலத்தோர்ட்ட ஒரு ஆதரவு இருக்குது சைலண்டா, வன்னியர்கள்ட்ட ஒரு ஆதரவு இருக்குது சைலண்டா, லிங்குஸ்டிக் மைனாரிட்டி ஒரு ஆதரவு இருக்குது. இதெல்லாம் தெருவில் பேச மாட்டாங்க, ஆனால் ஓட்டாக போட்டிருக்காங்க. இதை முறியடிக்கணும்னா மோடியால் தான் முறியடிக்க முடியும். ஆனால் மோடியை மைனஸ்ன்னு இவர் ஜெயக்குமாரும் எடப்பாடி பழனிசாமியும் சிபி சண்முகமும் சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல இவங்களே 25 சீட்டு கொடுத்தா காங்கிரஸ் வராதான்னு திமுக கூட இருக்கக்கூடிய காங்கிரஸை ஸ்டாலின் ராகுல் காந்தி பிரதமரான்னு சொல்ல மாட்டாரான்னு சொல்லி காங்கிரஸை நோக்கி கெஞ்சினாங்க. எதிரி கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை பொலிட்டிக்கல் ஒரு இன்டெலிஜென்ஸ் இல்லாமல், ஒரு வியூகம் இல்லாமல் குளோரிஃபை பண்ணாங்க. இவங்க ஆட்கள் அரசியல் ஆய்வாளர்களையும் விமர்சகர்களையும் வச்சு குளோரிஃபை பண்ணாங்க. அடுத்தால ஸ்டாலின் கையில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை குளோரிஃபை பண்ணாங்க. இதெல்லாம் எவ்வளோ ராங் ஸ்ட்ராட்டஜி.
இப்போ அப்படியே அதிமுக பக்கம் வந்தோம் அப்படின்னா அவங்களும் குழுவெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த மீட்டிங் கூட சமீபத்தில் நடந்தது. அப்போ யார்கிட்ட நாங்கள் கூட்டணி பேசுறதுக்கு யாருமே வரலன்னு அந்த கட்சி சீனியர் ஒருத்தர் கமெண்ட் அடிச்சதா கூட தகவல் இருக்கு.
கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை. என்னெல்லாம் ஆட்களை வச்சு டயலாக் விட்டீங்க, என்ன ஆச்சு இப்போ? யாராவது உங்கள்கிட்ட கூட்டணிக்கு வராங்களா? ஜெயக்குமார் 6 மாசமா இன்னும் வராங்க இன்னும் வராங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பேச்சுவார்த்தை முடிக்க போகிறாங்க. ஸ்டாலினை நீங்கள் கூர்ந்து பார்க்கணும்னா ரொம்ப நுணுக்கமான ஜெயலலிதாவின் தவறுகளிலிருந்தும், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார் தவறுகளிலிருந்தும், முத்தமிழறிஞர் கலைஞர் தவறுகளிலிருந்தும் பாடம் படித்து வியூகங்களை வகுத்து கொண்டு போகக்கூடியவர். அப்போ அவர் வந்து தெளிவான வியூகத்தில் தான் அவர் கொண்டு போவார். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து எப்படி வின் மின்னு ஜெயித்த ஆளுக்களை விட்டுக்கிட்டு உங்ககிட்ட வருவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? ஜெயக்குமார் எப்படி எதிர்பார்க்க முடியும்? யார் வாரா? கமிட்டி போட்டு யார் வாரா? சுனில் கனகூலு கொண்டு வந்துடுவார்னாங்க. அங்கே டெல்லியில் கேட்டால் எடப்பாடி கிட்ட போனால் டெபாசிட் கிடையாது, எடப்பாடி கிட்ட முக்குலத்தோரெல்லாம் எடப்பாடி எதுக்குறாங்க, நான் வெள்ளாள கவுண்டர்லாம் எடப்பாடி எதுக்குறாங்க, நாயுடுகள்லாம் எடப்பாடி எதுக்காங்கன்னு ரிப்போர்ட்டு அங்கே கொடுத்துருக்கிறாரு. வன்னியர் அல்லாதவர்களெல்லாம் எடப்பாடி எதுக்குறாங்கன்னு சுனில் கனகோலு ரிப்போர்ட் கொடுக்கதா சொல்கிறாங்க. இங்கே பத்திரிகையில் சுனில் கனகோலு திமுக அதிமுக காங்கிரஸ் கூட்டணியை முடிச்சிட்டாரு, இது பண்ணிட்டாருன்னு பக்கம் பக்கமாக எழுதுறாங்க. ஆனால் டெல்லி சோர்சஸ் என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடிக்கு செல்வாக்கு இல்லை, ஈர்ப்பு சக்தி அற்றவர், ஈரோடு கிழக்குலே அவருக்கு கொங்கு வேளாளர் தவிர மற்ற ஜாதிகள் ஓட்டு போடலைன்னு ரிப்போர்ட் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. அப்போ சுனில் கனகோலு அப்படி ரிப்போர்ட் கொடுத்த பிறகு காங்கிரஸ் யாராவது இவரை எட்டி பார்ப்பாங்களா? திருமாவளவன் திமுகவோட நின்றுட்டார். யார் அப்போ எடப்பாடியோட வர வாய்ப்பு இருக்கு? seeman கோயில்பட்டி கூட்டத்தை பார்த்தீங்களா? சீமானுக்கு ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரை வச்சு விமர்சனம் பண்றாரு. அப்போ எடப்பாடியை கூட கவுண்டரு கொங்கு வேளாளர் தமிழன்னு சொல்லிக்கிட்டு அதிமுகவோட அடிப்படை லீடர்களான எம்ஜிஆர் ஜெயலலிதா விமர்சனம் பண்றாரு, ரெட்டலையை விமர்சனம் பண்றாரு. அவர் எப்படி கூட்டணிக்கு வருவார்? அப்போ ரெட்டலை மீண்டும் பலவீனப்படுத்த முடியும். ரெட்டலைகளை பலனளிக்காத ரெட்டலையால் பலன் பெற முடியாத, எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ரெட்டலையால் பலன் பெற முடியாத செங்குந்தர், பறையர், உடையார், அகமுடையார், கிராமணி, மீனவர், யாதவர், அருந்ததியர், தேவேந்திரகுல வேளாளர், முத்தரையர் போன்ற சமூகங்களை, நாடார் போன்ற சமூகங்களை, மீனவர், இவங்க வந்து நமக்கு பெருமளவு எடப்பாடிக்கு லீடர்ஷிப் ஈர்ப்பு இல்லை, அது நமக்கு லாபம் இல்லைன்னு வருவாங்கன்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. அப்போ அவர் எடப்பாடியை நெருங்கிடலாம் 24ன்னு எதிர்பார்க்காரு. அவர் எப்படி கூட்டணி போவார்? அப்போ யார் தான் கூட்டணி போவார்? என்ஆர் தனபாலன் தூத்துக்குடி சீட்டு கேட்பார், ஜெகன்மூர்த்தி திருவள்ளூர் சீட்டு கேட்பார், தென் தமிமுன் அன்சாரி அவர் நாகப்பட்டினம் ரிசர்வ், மயிலாடுதுறை கேட்கலாம். இப்படி இவங்க தான் கூட்டணிக்கு இருக்காங்க. தமிமுன் அன்சாரி, என்ஆர் தனபாலன், ஜெகன்மூர்த்தியார், இவங்க தான் ரெட்டலையில் சீட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜெயலலிதா மாதிரி ரெட்டலையில் கூட்டணி கட்சிகள் கொடுத்துக்கிட்டு 39 + 1 40 சீட்டும் ரெட்டலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமிக்கு வரும்னு நினைக்கிறேன். அதை நோக்கி தான் அவர் பயணிப்பார். இதையும் நான் முன்னாடியே அவருக்கு அந்த நிலைமை தான் வரும். பலம் நிரூபிக்காத வரை ஓபிஎஸ் வெளியேறிய பிறகு இரட்டை தலைவராக இருந்தவர் கொங்கு வேளாளர் எடப்பாடி பழனிசாமி, முக்குலத்தோர் ஓபிஎஸ்ன்னு ஒன்றாக இருந்தவர்களில் ஓபிஎஸ் விலகிய பிறகு முக்குலத்தோர் எந்த அளவுக்கு எடப்பாடி எதுக்குறாங்க? ரெட்டை இலையில ஒரு இலையில முக்குலத்தோரும் ஒரு இலையில கொங்கு வேளாளரும் இருந்த காலம் மாறி ரெண்டு இலையிலையும் கொங்கு வேளாளர்னு ஒரு ஜாதி கட்சிங்கிற ஒரு முத்திரை வந்த பிறகு KP Munusamy, CV Shanmugam போன்றவங்க பன்னீருக்கு எதிராக செயல்படும் போது அது வன்னியர் அல்லாதவர்கள் மத்தியில் எவ்வளோ பாதிக்க ஏற்படுத்தும், கொங்கு வேளாளர் அல்லாதவர் மத்தியில் எவ்வளோ பாதிக்க ஏற்படுத்துங்கிறதெல்லாம் முடிவு வர்றதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி கூட யாரும் கூட்டணி போக மாட்டாங்க. அன்புமணி போகலாம், 10+1 கேட்பார்.
டிமாண்ட் ரொம்ப பெருசாக இருக்கும். எடப்பாடியை இவ்வளோ டிமாண்ட் கொடுத்து நம்ம அக்செப்ட் பண்ணால் அதுவே நமக்கு பலகீனம் நினைப்பார். தேமுதிக போகலாம், அவங்க இது பாமகவுக்கு இணையானவங்கன்னு நம்மளை வைப்பாங்க, அதுவும் எடப்பாடிக்கு சிக்கல் தான். ஆக பன்னீர்செல்வத்தை நீக்கினதன் விளைவா எடப்பாடி பழனிசாமி அதள பாதாளத்துக்கு போயிட்டாருங்கிறதா உண்மை. இது நமக்கு இப்போவே தெரியுது. வாக்கு வங்கி வரும்போது ரொம்ப தெளிவாக தெரியும். ஒரு வேளையில் பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி கூட இருக்காருன்னு வச்சுக்கிடுங்க. பாஜக கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போயிருக்க மாட்டாங்க. பாமக அதே 7+1க்கு சம்மதிச்சிருக்க மாட்டாங்க. தேமுதிக மீண்டும் நாங்கள் தினகரன்ட்ட போய் 0.5%க்கு போயிட்டோம், நீங்கள் 2 சீட்டாவது கொடுங்கன்னு வந்திருக்க மாட்டாங்க. அதிமுகவுக்கு இவ்வளோ தப்பான அரசியலும் ரெட்டையில மதிப்பிழந்து பலமிழதுக்கு போகிறது காரணமும் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை நீக்கிறது தான் காரணம். இதுதான் உண்மை. இதைத்தான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். அது இன்னைக்கு தெள்ள தெளிவாக நிரூபணமாயிட்டு இருக்குது. அதிமுகவுக்கு இரட்டை தலைமை பிரிஞ்சதுனால ஜாதி ரீதியாக பல சிக்கல்கள் உருவானதுனால அவங்க கூட்டணி அமைப்பது சிரமம். அதே வேளையில் பாஜக கூடயும் போக மாட்டாங்க. அதுவும் நான் சொல்கிறேன். நிறைய பேர் பாஜக அவங்களும் காம்ப்ரமைஸ் ஆயிரும்னு நினைக்கிறாங்க. பாஜகவில் அண்ணாமலை தவிர பெரும்பாலான பாஜக காரங்க அதை தான் நினைக்கிறாங்க. டெல்லி பாஜக ஜெயிக்காது எடப்பாடி பழனிசாமியை நம்பி முடிவு பண்ணி அருண்ஜேட்லியும் அனுப்பலை, ஜார்ஜ் பெர்னாண்டஸையும் அனுப்பலை. அனுப்ப மாட்டாங்களா அனுப்ப மாட்டாங்களா, வந்துராதா வந்துராதான்னு ரெண்டாம் கட்ட பாஜக தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க. உண்மை. ஏன்னா இவங்க வந்து ஏதோ ஒரு மந்திரத்தில் மாங்காய் விழுந்துராதா, அதிசயங்கள் நடந்துராதா, நம்ம டிக்கெட் கிடச்சி எடப்பாடி நம்மளை சப்போர்ட் பண்ணிட்டாருன்னா ஒரு 25-30% ஓட்டு வரும், ஒரு அது 50 ஆட்டு மாறிடாதா அப்படின்னு இவங்க கனவு காண்றாங்க. அண்ணாமலை பொறுத்தவரை ரெட்டைலைக்கு சீட்டு இல்லாமல் எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லைன்னு ஊழல் எடப்பாடி, திருநீரை அழிச்ச எடப்பாடின்னு அவர் ஊமை குத்துவும் ஓங்கி அடி அடித்து தள்ளிட்டு இருக்கிறாரு. அவர் தெளிவாக அரசியல் பண்ணுறாரு. அதே மாதிரி ஜெயக்குமாரும் பாஜக சேர்ந்தா 30,000 ஓட்டு மைனஸில் போகணும்னு நினைக்கிறாரு. சிவி சண்முகமும் பறையர் ஓட்டு எதிராக இருக்குது, பாஜகவோட சேர்ந்தா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு எதிராக இருக்குது, எம்எல்ஏ ஆட்டே ஆக முடியாதுன்னு நினைக்கிறாரு. கேபி முனுசாமி அங்கே கொஞ்சம் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி இருக்கிறனால பரவாயில்லன்னு நினைச்சாரு. இப்பவும் அவரும் தப்ப முடியாது பாஜகவோட சேர்ந்தாங்கிற முடிவுக்கு அவரும் வந்துட்டாங்க. தென் மாவட்டத்தில் உள்ள அதிமுக தலைவர்களும் பாஜக மைனஸ்ன்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. மேற்கில் உள்ள ஒரு சிலர் மட்டும் ப்ளஸ்ன்னு நினைக்காப்புல. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அண்ணாமலை கிட்ட போய் ரெட்டை இலக்கத்துக்கு காம்ப்ரமைஸ் பண்ணால் அரசியல் தற்கொலை, அது தன்னோட அரசியல் வாழ்வையை முடிச்சுட்டு போயிடும், அப்புறம் தொழிலதிபராக தான் வேலையை பார்க்கணுங்கிற மாதிரி அவர் அதுக்குள்ள தயங்குறாரு. அவர் கருணாநிதி ஜெயலலிதா மாதிரி தலைவராக வரணும்னு அவர் ஆசைப்படுறார். என்ன முடியுங்கிறது ரிசல்ட்டு சொல்லும்.
இப்போ ஓபிஎஸ் நீக்கினது தப்பு அப்படின்னு சொல்றீங்க. இபிஎஸ் அவர்களாவது சில தேர்தலில் தனியாக நின்று தன்னுடைய பலத்தை நிரூபிச்சிருக்கிறாரு, கடந்த சட்டமன்ற தேர்தலையே சொல்ல முடியும். ஓபிஎஸ் அந்த மாதிரி வாக்கு வங்கி அரசியல்ல தன்னுடைய பலத்தை நிரூபிக்கல. அப்படி இருக்கும்போது அவரை நீக்கினது எப்படி பெரிய மைனஸ் நம்ம எடுத்துக்க முடியும்?
நாம் அப்படி தான் சொல்கிறோம். ஊடகத்தில் எல்லா அரசியல் விமர்சகர்களும் அப்படி தான் சொல்கிறாங்க.
சவுக்கு சங்கர் அப்படி தான் ப்ரொமோட் பண்ணாப்புல. போச்சா போச்சா ஒன்றும் இல்லையா, ஒத்தியாள் ஆச்சா, லெட்டர் பேடும் போச்சா, அப்படி தான் சவுக்கு சங்கர் வந்து கிண்டல் அடித்து நக்கல் அடித்து பண்ணார். ஆனால் ஓபிஎஸ்ஸை பொறுத்தளவில் அவர் நியாயமான ஆள். அவர் அப்போவே சசிகலாவுக்காக ரிசைன் பண்ணலன்னா காமராஜ் மாதிரி பெரிய தலைவராக இருப்பாருன்னு நம்ம சொன்னோம். அவர் தான் அதை முடிவெடுத்தார். அவருக்கு என்ன ப்ரெஷரோ அவர் வந்து கொடுத்தாங்க, திருப்பி கொடுத்துட்டாங்கிறார் அவர் லாஜிக்கு. நம்ம அது அரசியல் ரீதியாக கொடுக்காம இருந்தால் பெரிய தலைவராக இருப்பீங்க, மாஸ் லீடராக இருப்பீங்கிறது நம்ம இன்னைக்கு சொல்லலை, அன்னைக்கே சொன்னோம். ஓகே, அப்போ இவர்கிட்ட நியாயம் இருக்குங்கிறனால நம்ம உணர்றது மாதிரி பொதுவாக ஜாதி கடந்து எல்லாருமே உணர்றாங்க. அடுத்த மட்டும் இல்லை, முக்குலத்தோர் கம்யூனிட்டிக்கு அது பெரிய கோவமாட்டே இருக்குது எடப்பாடி பழனிசாமி மேலே. சசிகலா அவங்க அப்படி பார்க்கல, சசிகலா நீக்கிறதே அவங்க தப்புன்னு தான் பார்க்குறாங்க. தினகரன் அதையும் தப்புன்னு தான் பார்க்குறாங்க. ப்ளஸ் ஓபிஎஸ் மிகப்பெரிய அநீதின்னு பார்க்குறாங்க. ஸோ அவங்க எதிர்ப்பு தெளிவாக இருக்குது. அபகரிக்க முயற்சி கொண்டவர் எல்லாமே அபகரிக்க பார்க்குறாரு அப்படிங்கிற உணர்வு பொதுமக்கள் மத்தியிலே எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட்டு, அதனால இது அவரை பாதிக்கும். அவர் கூட கூட்டணி போகிறக்குள்ள கட்சிகள் தயங்குவாங்கன்னு நான் சொன்னேன். கூட்டணி போகிறதுக்கு யாரும் இல்லைங்கிறது நான் சொன்னது 100% சரியாயிட்டு. ஓபிஎஸ்க்கு என்ன செல்வாக்குங்கிறது 24 தான் முடிவு பண்ணோம். நான் அதை உணர்றேன். நான் பட்டு சிம்பதி மக்கள் மத்தியில் இருக்குங்கிறத நான் உணர்றேன். அதை அப்படி எப்படி அவர் சேனலைஸ் பண்ணி என்ன வியூகம் அமைச்சு அதை நிரூபிக்க போறாருங்கிறது அவர் தான் நிரூபிக்கணும். பட் பாஜக அவரை பெரிய சக்தியாக கருதி ப்ரோ இந்துத்துவா ஓட்ஸு, முக்குலத்தோர் ஓட்ஸு இதெல்லாம் அவர் கொண்டு வருவார், அவர் மேலே சிம்பதி உள்ள ஜெயலலிதா விசுவாசிகள் ஓட்டை கொண்டு வருவாருன்னு பெரிய சக்தியாக காட்டி மோடி பிரதமருங்கிற இது கூட இவர் ஒரு கேட்டலிஸ்டாக பெருசாக காட்டினாங்கன்னா அதில் வாக்குகளை கொண்டு வர முடியும் நான் நம்புகிறேன்.
இப்போ 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி 30% வாக்கு வாங்கினாங்க. அதில் பாமக, தேமுதிக, பாஜக மூணும் சேர்த்து 10%. இப்போ அந்த மூணும் இப்போ கன்ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிறப்ப அந்த 10% வாக்கை இபிஎஸ் எப்படி காம்பன்சேட் பண்ணுவார்?
அதான் இபிஎஸ்க்கு முடியாது. அதுதான் இபிஎஸ் 15% தாண்ட மாட்டாருன்னு கணக்கு போட்டு நான் சொல்கிறேன். இது பாராளுமன்ற எலெக்ஷன், 30% வாக்கு வாங்கினாங்க. வாக்கு கூடணும்னா மோடிக்கு கூடலாம். மோடிக்கு மூணாவது முறை பிரதமர், கோயில் மூணாவது முறை அவர் தாங்கிற மாதிரி கூடலாம். நான் ஒன்றும் அது ஒரு கிளைம் தான்,
தமிழ்நாட்டில்?
கிளைம் தான். நான் கண்ணை மூடிட்டு நாளைக்கு நான் சொல்கிறது கரெக்டாக வரணும்னு நினைக்கக்கூடியவன், அது ஒரு கிளைம். பாமக மற்றவங்கெல்லாம் 10% ஓட்டு இருக்கும். பிஜேபி 3%, மோடி லீடர்ஷிப்பு, பாமக ஓட்டு, தேமுதிக கான்ட்ரிபியூட் பண்ண ஓட்டு, ஏசி சண்முகம் ஓட்டு, அவர் முதலியார் கம்யூனிட்டியில் ஒரு லோக்கல் லீடர். ஆனால் இது மக்களவை தேர்தல், ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேற. அதிமுக ஓட்டர்ஸுக்கு, எம்ஜிஆர் விசுவாசிகளுக்கு இந்திரா காந்தி தான் தேசிய தலைவர். அப்போ இந்திரா காந்திக்கு பேரன் ராகுல் காந்தி, அவங்ககிட்ட தான் நிற்பாங்க அவங்க. அப்படி தான் 2019 நின்னாங்க. எம்ஜிஆர் மேலே பற்றுதல் கொண்ட பழைய அதிமுக காரங்க ராகுல் காந்தி கூட போயிடுவாங்க. ஜெயலலிதா மேலே பற்றுதல் கொண்ட அதிமுக காரங்க ஜெயலலிதா விசுவாசியான ஓபிஎஸ் மூலமாக மோடியை ஏற்றுக்குவாங்க. இதுதான் இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி சிக்கிட்டாரு, பரிதாபமாக இருக்கிறாரு. பட் நான் எடப்பாடிக்குள்ள வாய்ப்பை நான் மறுக்க வரல. நீங்கள் 10% என்ன செய்வாருன்னு கேட்டால் ராமதாஸுக்கு 10+1 கொடுக்கணும், தேமுதிக ராமதாஸுக்கு இணையாட்டு கேட்பாங்க. இதெல்லாம் கஷ்டப்பட்டு இவங்கள அணி சேர்க்கணும். அதை சேர்க்க போறாரா என்னன்னு தெரியல. அவர் என்ன கணக்குன்னு தெரியல. என் கணக்கு அவர் 15 தாண்ட மாட்டாருன்னு, அவர் கணக்கு தனிச்சு 40 நின்னாலும் பெருசாக ஜெயலலிதா மாதிரி வரலான்னு அவர் கணக்கு போடலாம். அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
தமிழ்நாடு பாஜகவை பொறுத்த வரைக்கும் 2019 அதிமுக கூட்டணியில் 3.6%, அதே அதிமுக கூட்டணியில் 2021 2 புள்ளி சம்திங்காக அது குறைஞ்சிருது. இந்த முறை எப்படி இருக்கும்?
பாஜக எவ்வளோ சீட்டு கண்டெஸ்ட் பண்ணுறாங்க, எப்படி அணி அமைக்கிறாங்க, எல்லாம் வச்சு தான் நாம் அதை சொல்ல முடியும். பாஜக இன்னும் அணி அமைக்கலைங்கிறதா 100க்கு ஒரு உண்மை. பாண்டே ஒரு ஆர்வத்தில் பாஜக அணின்னு அவரே கற்பனையான ஒரு அணியை வச்சு ஒரு ஒப்பீனியன் போல் போடுறாரு, மகிழ்ச்சி. ஆனால் அந்த அணி இன்னும் அமையலை. அந்த அணி அமைய விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு வீகத்தை எடப்பாடி எடுத்தாருன்னா அவரால் அதிக சீட்டுகளை கொடுத்து அதை தடுக்க முடியும். இதுதான் மேட்ரு. எடப்பாடியை வந்து அணி அமையாதுன்னு சொன்னதுக்கு என்னன்னா, பன்னீர் போன பிறகு அந்த ஸ்ட்ரென்த்துக்கு அவரை யாரும் மதிக்க மாட்டாங்கிறக்காக தான். அதிக சீட்டு கொடுத்தா போயிடுவாங்க. ஸோ அது என்ன அணி முடிவாகாத வரை நம்ம பாஜக அணிங்கிறத நம்ம பேசுறது வந்து முறையாக இருக்காது. மோடி தலைமை, அண்ணாமலை, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ், ஏசி சண்முகம், பாரிவேந்தர், தேமுதிகன்னு ஒரு அணி அமையும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த அணி யார் யார் எவ்வளோ சீட்டு கண்டஸ்ட் பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். என்னோட பார்வை பல இடங்களில் அதிமுகவோட அதிக வாக்கெடுப்பாங்க நான் நம்புகிறேன். தென் மாவட்டம், மேற்கு மாவட்டத்தில் ஒரு டஃப் இருக்கும். ரெண்டு அண்ணா எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு டஃப் இருக்கும். விட்டனா பாரும் பாரு அண்ணாமலை, அதில் ஜெயித்து காட்டிட்டாருன்னா அண்ணாமலை எழும்பிடுவார். குலதில்லிய வாழ விழுந்துரும், இளங்கன்று அண்ணாமலை எழும்பிடுவார். ஸோ இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது, நான் கண்ணை மூடிட்டு அதை சொல்ல வரல. ஸோ இதுக்குள்ள எப்படி அணி அமைஞ்சதுங்கிற பிறகு நான் சொல்கிறேன். ஆனால் ஒன் திங் ஷுவர், பொன்னார் தமிழிசையை விட அவர் சாதிச்சிருவார் அண்ணாமலை, அது உறுதி. பொன்னார் தமிழிசை, இல. கணேசன், சிபி ராதாகிருஷ்ணன் இவங்களோட அவர் சாதிச்சிருவார், நான் உறுதியாக நம்புகிறேன்.
அஸ் ஆஃப் now Thiru Ravindran Duraisamy அவர்களுடைய பார்வையில் 2024 தேர்தல் முடிவு தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்? திமுகவுக்கு ஸ்வீப் வாய்ப்பு இருக்கா, இல்லை வேற மாதிரி முடிவு வரும்?
திமுக கம்ஃபர்டபுள் பொசிஷனில் தான் இருக்கிறாங்க. அணியை இண்டாக்டாக வச்சு விடுவாங்கன்னு மாதிரி தான் தெரியுது. அரசியல் அதிகார பலம் இருக்குது. கமலஹாசன் அவங்க டேம்ஸுக்கு சேர்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்புங்கிறது வந்து இருக்குது. அது எந்த அளவுக்கு மக்களவைத் தேர்தலில் பிரதிபலிக்குங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. 99லையும் 2009லையும் பிரதிபலிக்கலை. ஸோ திமுக நல்ல கம்ஃபர்டபுள் பொசிஷனில் தான் இருக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு மோடி கேட்கும் போதெல்லாம் 30 நிமிஷம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுலேருந்தே Stalin is controlling parliament seats in தமிழ்நாடுங்கிறத பிஎம்ஓவும் மோடியும் உணர்றாங்கிறத நம்ம மறைச்சி பேசி என்னங்க ஆக போகுது? உண்மை அது. அதே வேளையில் கன்னியாகுமரி, தென்காசி, ராமநாதபுரம், கொங்குல சில சீட்டு இதெல்லாம் பாஜக ஸ்பிளிட் இன் நெகட்டிவ் ஓட்ஸ், அதாவது பாஜகவுக்கு எதிர்ப்பு ஓட்டுகள் seeman நல்லா பிரிப்பார் போல தெரியுது. கோயில்பட்டியிலெல்லாம் பாஜக எதிர்ப்பை கடுமையாக வைக்கிறாரு. ராமர் கோயிலுக்கு வந்தீங்க, முருகன் கோயிலுக்கு வந்தீங்களான்னு கேட்குறாரு. எனிவே ராமர் கோயிலுக்கு ராமரை ஏற்றுக்கூடக்கூடியவங்க இதுக்காக மோடியை ஓட்டு போட்டாலே நல்ல ஓட்டு வரும். அவர் மோடி எதிர்ப்பை கையில் எடுக்கிறாரு. எடப்பாடி மோடி எதிர்ப்பை கையில் எடுக்கலாம். லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ் வந்து மோடி எதிர்த்து மேக்சிமத்தை அறுவடை பண்ண ஸ்டாலினுக்கு வரலாம். அப்படி இருக்கும்போது மோடி எதிர்ப்பு ஓட்டுகள் சிதறதுனால மோடி லீடர்ஷிப்பு, கூட்டணி பலம், அண்ணாமலை உழைப்பு, ராமர் கோயில், இதில் வந்து ஒரு சில இடங்கள் எதிர்ப்பு ஓட்டுகள் சிதறதுனால ஜெயிக்கலாம். கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தென்காசி கொஞ்சம் நல்லா இருக்குது. அங்கே கொஞ்சம் இந்து கன்சால்டேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு படுத்துகிறேன். அனந்தன் ஐயா சாமின்னு ஒரு பவர்ஃபுல் யங்ஸ்டர், எல்லா ஜாதிகளையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு இளைஞர் கேண்டிடேட்டாக வருவாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் போன்றவங்களாம் கேண்டிடேட் வந்து மற்ற அங்கே உள்ள இந்து சமூகங்கள் கன்சால்டேட் ஆனாங்கன்னா ஒரு வெற்றி வாய்ப்புகள் அங்கே வரலாம். ஸோ 2014 ஸ்ட்ராட்டஜியில் பாஜகவுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது. எடப்பாடி வெற்றி வாய்ப்பு வரக்கூடிய அளவுக்கு எடப்பாடிக்கு எந்த சீட்டும் இல்லை. எடப்பாடியை பொறுத்தவரை எத்தனை சதவீத வாக்கெடுக்க போகிறாருன்னு தான் பார்க்கணும். seeman ஐ பொறுத்தவரையில் 1, 4, 7ன்னு ஜம்பானவர் அடுத்து எவ்வளோ ஜம்பாரான்னு தான் பார்க்கணும். ஜம்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் உணர்றேன். அந்த ஜம்பிங் அளவு எவ்வளோன்னுங்கிறது ரிசல்ட்லாம் தெரியும். ஜம்பாதுக்குள்ள வாய்ப்புகள் நியூ ஓட்டர் seeman பக்கம் வராங்க. கோயில்பட்டி சுரண்ட கூட்டம் எல்லாம் பயங்கரமான கூட்டம். காசு கொடுத்தவர் அந்த கூட்டத்தை கூட்டல, காசு கொடுத்து கூட்டல, தானே திரண்டு வந்து சர்ஜிங் கிரௌடு வருது. இன்னும் சுரண்டையோட கோயில்பட்டியில் பெரிய கூட்டம் கூடுறது தான் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர் ஆயிட்டாருன்னு என் மைண்டு சொல்லுது. ஜாதியை கடந்த தலைவர் ஆயிட்டாருன்னு என் மைண்டு சொல்லுது. அது லாஜிக் இருக்குது. ரெண்டு பகுதியும் தெரிஞ்சவங்கிறனால சொல்கிறேன். சுரண்டையோட கோயில்பட்டியில் ஒரு பெரிய கூட்டம்னா காஸ்ட் நியூட்ரல் இல்லை தமிழ் லீடர் பிரபாகரனோட பிம்பமாக தான் அவரை பார்க்குறாங்கன்னு ஆயிடுச்சு. ஸோ யங் ஓட்டர்ஸ் அவருக்கு ஜாஸ்தி வரும். அடுத்தபடியாக தனித்தே நாலாவது முறை நிற்கிறனால தனிச்சு போட்டிங்கிறத கைவிட்ட தினகரன் கமலஹாசன் ஓட்டில் ஒரு கணிசமான பகுதி அவருக்கு வரும். ஏற்கனவே அசம்பிளியில் வந்திருக்கு. நான் பார்லிமெண்ட் டு பார்லிமெண்ட் தான் கணக்கு போடுறேன். அசம்பிளியில் வந்த அந்த ஓட்டும் கூடுதலாக கொஞ்சம் ஓட்டும் அந்த தனிச்சு போட்டிங்கிற இதுக்குள்ளே வரும். ஸோ விலை போகாமல் நிற்கிறாருங்கிறதுல வரும். தென் அதிமுக இபிஎஸ் ஓபிஎஸ் பிளவில் அவருக்கு வாக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸில் திமுக அணிக்கு போட்டியே இல்லை. அப்படி இருக்கும்போது 23% டிஃபரன்ஸில் இருந்த திமுக டிஃபரன்ஸில் வெற்றி பெற்ற திமுக அணி 30% டிஃபரன்ஸில் இப்போ வெற்றி பெறலாம். ஆனால் 53% மெயின்டைன் பண்ணுமாங்கிறது டவுட்ஃபுல். ஏன்னா அந்த ஒரு ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்துட்டாரு. இபிஎஸ்க்கு எதிர்ப்பு ஓட்டெல்லாம் திமுக கிட்ட குவியணுங்கிற ஒரு பார்வை இல்லை. பாமக கண்டிப்பாக ஜெயித்துரும், அதனால் பறையர்லாம் கம்ப்ளீட்டாக குவியணுங்கிற ஒரு பார்வை இல்லை. பாஜகவை தோக்கடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அச்சம் இல்லாத பட்சத்தில் அந்த மைனாரிட்டிஸ் ஓட்ஸும் வந்து முழுமையாக ஸ்டாலின் கிடைக்கிறதுல சீமானுக்கும் ஒரு பகுதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சீமானுக்கு தனிச்சு நிற்கக்கூடிய மெரிட்டு, நியூ ஓட்டர்ஸு, தனிச்சு நிற்கிறத கைவிட்ட கட்சிகளின் ஓட்டுக்கள், அதிமுகவின் பிளவில் அவர் அடையக்கூடிய ஆதாயம், தமிழ் நேஷனலிசத்தை அவர் சொல்றது எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட அடிக்கிறார், அதிமுக பிளவில் உள்ள ஆதாயத்தை பார்க்கல, தமிழ் நேஷனலிசம்னு பட்டேலுக்கு இணையாட்டு வஉசிக்கு இது பண்ணுவோம்லாம் அவர் பேசுகிறாரு. ப்ளஸ் லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸில் திமுக அணியில் உள்ள வாக்காளர்கள், அதாவது பாமகவை தோக்கடிக்கிற கம்பல்சன் இல்லைங்கிற லெவலில் இருக்கக்கூடிய பறையர் வாக்குகள், இப்படி பல அம்சங்களில் seeman உக்கு வாக்கு வங்கி கூடுறதுக்கான சூழல்கள் வந்து பிரகாசமாக இருக்குது. Plus non beneficiary caste of ADMK, அது கொங்கு வேளாளர் அல்லாதவர்கள் அந்த ரீஜனில், நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ADMK Vanniyar அல்லாதவர்கள் வடக்கு ரீஜனில், இப்படி seeman உக்கு வாக்கு வங்கி உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவரும் சரியான முடிவெடுத்து நான் தனிச்சு நிற்கிறேன்னு தன்னோட நிலைப்பாட்டை அவர் வந்து கிளியராக பண்ணிட்டார். நிலைப்பாட்டை கிளியராக பண்ணிட்டார். அதே மாதிரி ஸ்டாலினும் தன் நிலைப்பாட்டை கிளியராக பண்ணிட்டார்.
அஸ் ஆஃப் now திமுக கூட்டணி 35 இடங்களை பிடிக்கும்னு எடுத்துக்கலாமா?
35க்கு வந்து நீங்கள் சொல்கிறத நான் வந்து மறுத்து பேசுறதுக்கு என்கிட்ட டேட்டா இல்லை.
இப்போ இந்தியா கூட்டணிலேருந்து நிதிஷ் வெளியில் போயிட்டாரு, அடுத்து யார்?
சரத்பவார் அல்லது உத்தவ் தாக்கரேயை கொண்டு வந்தால் பிஜேபிக்கு லாபம். எடப்பாடியை கொண்டு வரதுல ஒன்றும் லாபம் இல்லை. ஏன்னா எடப்பாடி சீட் கன்வெர்ட் பண்ண முடியாது அவர்.
இதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ நிதிஷுக்கும் செல்வாக்கு அங்கே குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. 45 இடங்கள் தான் கடந்த முறை ஜெயிச்சாரு. அமித்ஷா அவர்களே வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி பேசும்போது நிதிஷுக்கான கதவு அடைக்கப்பட்டு விட்டதுன்னு சொன்னார். ஆனால் இப்போ அங்கே திறந்துருக்கிறாங்க. அதே மாதிரி நிலைமை இபிஎஸ்க்கும் வராதா? கதவு திறக்காதா?
கண்டிப்பாக 12 எம்பி சீட்டு அவர் கொடுப்பாருன்னா பாஜக டெல்லி தலைமை அதை அக்செப்ட் பண்ணிவிடுவாங்க. லாபம் தான் எல்லாத்துக்கும் குறி.
என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.